அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம். இந்த பொட்டை நெற்றியில் வைத்து கொண்டால் நகை கடன்கள் அடையும், நகைகள் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும், மொத்தமாக கடன்கள் என்பது அடையும். எதனால் அப்படின்னு கேட்டால், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவின் அனுகிரகம் இருந்தால், குருவினுடைய பார்வை நம் மீது பட்டால் நிச்சயமாக எல்லா விதமான கடன்களும் அடைந்து மகிழ்ச்சி என்பது ஏற்படும், நிம்மதி என்பது ஏற்படும், ஆரோக்கியம் என்பது ஏற்படும், நோய்கள் என்பதே நமக்கு இருக்காது. அதனால தான் நவக்கிரகங்களை சுற்றும் போது குரு பகவானுக்கு நேராக நின்று அவரை வந்து நாம் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் குரு பகவான் மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி, தத்தாத்ரேய சுவாமி, ஆதிசங்கரர், மகாபெரியவா, இப்படி இவங்க எல்லாருமே குரு பரம்பரையில் வருபவர்கள். இவரை நாம் வணங்கினால் நமக்கு அந்த அருள் என்பது நமக்கு ஏற்படும். வியாழக்கிழமைகளில் இவர்களை நாம் சிறந்த விதத்தில் பூஜை பண்ணணும். அப்படி நாம் அந்த பூஜையை செய்து கொள்வது ரொம்ப சிறந்தது. வியாழக்கிழமை காலையோ மாலையோ நாம் வந்து மஞ்சள், அதாவது வீட்டிலேயே அரைத்த மஞ்சள், கொம்பு மஞ்சள் இருக்கும், அதை வந்து மிஷினில் கொடுத்து நாமே அரைத்து கொள்ள வேண்டும். அதாவது மிஷினில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அரைச்சி தருவாங்க. கடையில் வாங்கிறது வந்து கலருக்காக கெமிக்கல் சேர்ப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நாம் செஞ்சோம் அப்படின்னா பலன்கள் சீக்கிரமாக நமக்கு வரும். அந்த மஞ்சள் வந்து நாம் கொஞ்சம் இந்த வெற்றிலையில் வச்சு அல்லது தட்டில் கூட நீங்கள் வைக்கலாம். அதில் பன்னீர் அல்லது கங்காஜலம் அல்லது வெறும் தண்ணீர் விட்டு குழைத்து நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லையா, அதற்கு மேலே விபூதி மாதிரி நாம் இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைப்பது சிரமமாக இருந்தால் பொட்டு வைக்கின்ற இடத்தில் கூட நாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா
கழுத்து பகுதியில் கூட நாம் இந்த மஞ்சளை வந்து கொஞ்சமாக நாம் வைத்து கொள்ளலாம். இந்த மாதிரி நாம் தொடர்ந்து செய்யணும். இத்தனை நாட்கள், இத்தனை வாரங்கள் அப்படின்னு கணக்கு இல்லை. தொடர்ந்து இந்த மாதிரி நாம் வைத்து கொண்டு வரும்போது குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு மேற் சொன்ன அனைத்தும் நமக்கு நிச்சயமாக நடக்கும். நன்றி.